வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு பிரபல நிறுவனமான ஃபுட் கவர் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் இருக்கும். Any degree முடித்தவங்களுக்கு 15,000 ரூபா சம்பளம். சப்போர்ட்டர் அண்ட் ஹெல்ப்பர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் அண்ட் கெமிஸ்ட்ரி முடித்தவங்க 15,000 ரூபாலேருந்து 16,500 ரூபா சம்பளம். குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. பிஇயில் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் முடித்தவங்களுக்கு 16,500 ரூபாலேருந்து 18,000 வரைக்கும் சம்பளம். ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. ஃபோர்த் ஒன் சிஎன்சி டர்னர் 25,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். ஐடிஐ முடித்தவங்களுக்கு 14,000 வரைக்கும் சம்பளம் இருக்கும். டிப்ளமோ கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கு 15,000 ரூபாலேருந்து 16,500 ரூபா வரைக்கும் இருக்கும். இந்த குவாலிஃபிகேஷனில் டிஸ்கன்டினியூ அண்ட் அரியர் வச்சுருந்தீங்கன்னா 13,000 ரூபாலேருந்து 14,000 வரைக்கும் உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். ஜெண்டர், இந்த வேலைவாய்ப்புக்கு ஆண்கள் மட்டும்தான் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் விம்கோ நகர், அதாவது நியர்பை திருவொற்றியூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏபிசி 3 ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் டியூட்டி தான். Job role knobs apprentice trainer ரோலில் தான் எடுக்கிறாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்காமடேஷன் ஜஸ்ட்டு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. இதை தவிர இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபோனில் எல்லா டீட்டெயில்ஸ் கிளியராக கேட்ட பிறகு கூட இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் கொடுத்துருக்க நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சென்னை சைடு திருவொற்றியூர் லொக்கேஷனில் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.